நண்பர் ஒருத்தர் நமக்கு மாங்காய் செடிக்கு மருந்து போடுறோம் அப்படி வாப்பா அப்படின்னாரா. சரி வந்து பார்த்ததுல நம்ம மா மாங்காய் செடிக்கு மருந்து வந்து பிரிக்க ஆரம்பிச்சுட்டு இருந்தார். சரி என்னென்ன மருந்துன்னு தெரிஞ்சுக்கலாம், நம்மளும் நாளை பண்ணி செடிக்கு மருந்து பார்த்து உதவுவேன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மருந்து மூட்டை பிரிக்கிறாரு. என்னென்ன மூட்டைன்னு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம் இருங்க.
இயற்கையில் வர்ற மரம் எல்லா மரத்துக்குமே வந்து நம்ம வந்து மாங்காய் செடி வளர்க்குறோம் அப்படின்னும் போது மாங்காய் செடிக்கு வந்து நம்ம உரம் போடுறோம். என்னென்ன உரம் போடுறோம் அப்படின்னா ஜியோ கிரீன்ற ஒரு உரம் போடுறோம். அந்த உரம் பார்த்தீங்கன்னா எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சல்லி வேர், அதாவது மாங்காய் மரத்தில் வந்து நல்லா கொத்தி விட்டு அந்த மருந்து அந்த மருந்து வந்து நல்லா தூவி விடும்போது நமக்கு வந்து அதிகப்படியான மகசூல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பொட்டாசியம் நைட்ரேட். இது என்னப்பா இது சல்பேட்டா? சூப்பர் பாஸ்பேட்டா? அடுத்து இன்னொரு மருந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பாஸ்பேட். இந்த மருந்து எதுக்காக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாமரத்துக்கு வந்து மகசூல் தேவைன்றதுக்காக பூ வந்து அதிகமாக எடுக்கும். இப்போ நம்ம கொத்தி மருந்து மருந்து பூ வந்து அதிகமாக எடுக்கும். இந்த மாதிரி டைமில் வந்து அதுக்கு வந்து நம்ம ஊட்டம் முறைக்கு நல்லா ஊட்டமாக கொடுத்தீங்க, மருந்து கொடுத்தீங்க அப்படின்னா
அது வந்து துருவுறதுக்கு
இவர் தான் அவர் வந்து நமக்கு பண்ணையாரு. இது வந்து நான் பார்த்தீங்கன்னா சூப்பர் பாஸ்பேட்டா?
வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பார்த்தீங்கன்னா இது நிறைய பேர் துருவ வைக்கிறது செடியை துளுக்கு வச்சு பூ எடுத்து வைக்கிறது.
ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மோனியம் சல்பேட். அம்மோனியம் சல்பேட் எதுக்காக யூஸ் பண்ணுறீங்க நம்ம?
அப்புறம் பார்த்தீங்கன்னா பூ எடுத்து வைக்கிறது ஹீட் பண்ணிச்சுன்னா பூவை குறையும்.
Okay okay. ஒரு செடி எவ்வளோ போடுவீங்க? இது
கொஞ்சம்
ஒரு கிலோ வரும் போடுவீங்களா? எல்லாமே ஒரு அளவாக தான் போடுவீங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம செடிக்கு வந்து நம்ம கொத்தி அதை சுற்றிட்டு நல்லா காவாமல் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மருந்து தூவி அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து இன்செர்ட் பண்ணிடுறோம். ஆமாம், இது இன்செர்ட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மா த இதுக்கப்புறம் தண்ணி விடும்போது என்ன பண்ணணும்னா நமக்கு வந்து மரம் வந்து அடுத்து ஒரு மூணு மாதத்துக்குலாம் நல்லா வந்து மகசூல் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மக கரெக்டாக பூ ஒரு சீசனு. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான மகசூல் நம்ம வந்து இந்த மருந்து கொடுக்குறது மூலமாக அந்த செடியிலேருந்து எதிர்பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வேலையில கூட்டு வந்து கொத்தி ஆரம்பிச்சிட்டாங்க. கொத்திட்டு இந்த மருந்து நான் சொன்ன மருந்து, அதாவது எவர் கிரீன்ற ஒரு மருந்து மருந்தும், அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பாஸ்பேட் ஒன்று, அமோனியம் சல்பேட் ஒன்று. இந்த மருந்து வந்து சம அளவில் கரெக்டாக ஜியோ கிரீன்ற மருந்து வந்து ரெண்டு பக்கெட்டுக்கு ரெண்டு டப்பான்ற அளவில், மற்றதெல்லாம் ஒரு ஒரு டப்பான்ற அளவில் வந்து போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மகசூல் நல்லபடியாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செடி எவ்வளோ எவ்வளோ போடலாம்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா super pass super ammonium sulphate எடுத்துகிட்டு போறாரு. ஒரு செடிக்கு ஒரு ஒரு மாங்காய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு டப்பா அளவுன்ற அளவில் போடுறோம். ஒரு ஒரு கேஜிலேருந்து முக்கால் கேஜி வரைக்கும் நம்ம போடுறோம். இது போடுறதுனால நல்லா வந்து ஒரு செடிக்கு வந்து பூ எடுத்த பூ வந்து நல்லா காய்க்க காய்க்கிறதுக்கு வந்து அதிகமாக வந்து நமக்கு காய்க்கும். இது காய்க்கிறதுனால நமக்கு வந்து மகசூல் அதிகம் அதிகமாக கிடைக்கும். நம்ம ஏற்கனவே வந்து இப்போ சூப்பர் பாஸ்பேட் போடுறோம்.
இது நல்லா பரவலாக போட்டு விட்டு நம்ம இப்போ தண்ணி வந்து இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாஞ்செடி வந்து நல்ல ஒரு மகசூலை வந்து கொடுக்கறதுக்காக.
ஏதாவது ஒரு நிமிஷம் அப்படியே ஒர்க் பண்ணும்.
ஏப்பா இருப்பா இருப்பா இப்போ சொல்லுப்பா.
அவங்க அவங்கள போய் கவர் பண்ணி கொத்தி விடுறாங்க. அந்த மாதிரி ஏன் கொத்தி விடுறோம்னா வந்துட்டு எவாபரேட் ஆகாம இருக்கு.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செடி கடியில் போட்டு மருந்து இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் மருந்து இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொத்துவாங்க. இந்த
ஆ.
இந்த மாதிரி கொத்தி விட்டீங்க அப்படின்னா மருந்து வந்து மேலே எவாப்ரேட் ஆகாது.
ஒரே தான் பில்லு பெருக்கிறீங்க நீங்க. அதை போட்டு அப்புறம் தனியாக போட்டு எடுக்கணும் அந்த ஒரு ஆள்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கொத்திட்டு அதுக்கப்புறம் மருந்து போடுவாங்க. மருந்து போட்டதுக்கப்புறம் தண்ணி விட்டாங்க அப்படின்னா நல்லா வந்து மரம் எடுத்துக்கும். காற்றடிக்கும் போது மருந்து வந்து வேஸ்ட் ஆகாது. மரத்துக்கு செடிக்கு தேவையான மருந்து வந்து கரெக்டாக போய் சேர்ந்துடும். அதான் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஜியோ கிரீன்ற மருந்து ரெண்டு பைக் டப்பா போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் பாஸ்பேட் வந்து நல்லா செடியை சுற்றி சொல்கிறாங்க. புதுசாக வர தாவரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வளர விடும். இந்த மாதிரி வந்து இலையெல்லாம் வர்றதுனால இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம அமோனியம் சல்பேட்டும் சூப்பர் பாஸ்பேட்டும் நல்லா போட்டு செடிக்கு போட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்லபடியாக இந்த செடிங்க நல்லா வளர்கிறதுக்கு நல்லா ஊக்கமாக இருக்கும். அதுக்காக தான் எனக்கு மருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜியோ கிரீன் மருந்து கொண்டு வந்து பத்தலை, அதெல்லாம் போட்டு விட்றாங்க. நல்லா பரவலாக போடுறாங்க. பரவலாக போட்டுவிட்டதுக்கப்புறம் நம்ம நண்பர் என்ன பண்ணுறாருன்னா சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு டப்பான்ற அளவு போடுறாரு. இதே மாதிரி இயற்கை சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு நமக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நமக்கு அடுத்தடுத்த வீடியோ போட்டு வரோம். Thank you for support. Walnut washer.